அன்பு உள்ளங்களுக்கு காலை வணக்கம். ப்ரெஸ் மீடியா பீப்புள், மேடையில் அமர்ந்திருக்கும் என் சொந்தங்களுக்கும் காலை வணக்கம். முதல்ல பாக்யராஜ் சாருக்கு நான் மிகப்பெரிய நன்றி முதல்ல சொல்லணும். இந்த விழாவுக்கு வந்ததுக்கு மட்டும் இல்லை சார், இந்த வருஷம் நேஷனல் அவார்டு ஜூரியா சவுத்துலேருந்து நான் போயிருந்தேன். நம்ம தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணி நேஷனல் அவார்டு ஜூரி சார் இந்த வருஷம் யங்கஸ்ட் ஜூரி, அது எனக்கு மிகப்பெரிய பெருமை. அங்கே வந்து பார்க்கிங் படத்துக்கு வந்து திரைக்கதைக்கு வந்து பெஸ்ட்டு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு பத்து நாளாக வந்து இன்னொரு படம் இன்னொரு படம் இன்னொரு படம் அதில் பார்க்கிங். ஸோ அதில் அந்த காம்படிஷன் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த காம்படிஷன் நடந்துட்டு இருக்கும்போது உங்களோட ஒவ்வொரு படமும் உங்களோட ஒவ்வொரு திரைக்கதையும் தான் எனக்கு உந்துகோலாக இருந்துச்சு. அந்த படத்தை கொடுக்கறதுக்கு உண்டான மிக மெயினான காரணமாகவே இருந்துச்சு. ஸோ நான் அவங்ககிட்ட காம்ப அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பாக்யராஜ் சாரை தெரியும். அப்போது அந்த மாதிரி சொல்லி தான் இன்னைக்கு திரைக்கதை அப்படின்னாலே வந்து தமிழ்நாடு தான், தமிழகம் தான் திரைக்கதைக்கு சிறந்தது. இத்தனை வருஷமா கொடுக்கவே இல்லை தமிழ்நாட்டுக்கு திரைக்கதைக்கு, பார்க்கிங்க்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி போராடும் போது எனக்கு பாக்யராஜ் சார் வந்து அங்க மறைமுகமா என் கூட நின்னாரு. அதுக்கு மிகப்பெரிய நன்றி சார் முதல்ல. அடுத்து தலைவர் எம்எல்ஏ வந்திருக்காரு நம்ம விருகம்பாக்கம் வந்துட்டு. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். பிளஸ் இன்னைக்கு இருக்க ஒரு எந்தவித கட்சி பாகுபாடுமின்றி, நீ டிஎம்கேவாரு, ஏடிஎம்கேவாரு, காங்கிரஸ் ஆறு, பிஜேபி ஆறு, எதுனாலும் இரு, என்னோட நம்பர் இது. எத்தனை மணிக்கு கூப்பிட்டாலும் அத்தனை மணிக்கு நானும் இல்லை யாரா இருந்தாலும் ஓடி வந்து முதல்ல நின்று விருகம்பாக்கம் தொகுதிக்கு அவ்வளவு அருமையான வேலைகள் செய்து கொண்டிருக்கும் என் நண்பர் பிரபா ராஜா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி சார். உங்க பணி தொடரணும். அடுத்ததா நான் மேஜரா ப்ரொடியூசர் ராதாகிருஷ்ணன் சார் பற்றி சொல்லணும். இந்த படம் தயாரிச்சது ஒரு விதம் அப்படின்னா, ஒரு மனிதன் தான் அப்பா அம்மாவை நேசிக்கிறவன் தோக்கவே மாட்டாங்க. முதல்ல அவங்க அப்பா போட்டோவை கொண்டு வந்து அங்கே வச்சுட்டு வந்தோடனே சொன்னார், அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி தான் அவர் காலமானான்னு சொன்னார். அப்பா மேல இருந்து உங்களை பார்த்துட்டு இருக்கார் சார். இந்த படம் கன்ஃபார்மா வெற்றி அடைய அவரோட உங்களோட முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு நேரையே உங்களை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ நான் ரொம்ப அப்பா சென்டிமெண்டான ஆளு, அதனால எனக்கு அது ரொம்ப டக்குன்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. முதல்ல ஒரு மனுஷனா நீங்க ஜெயிச்சிட்டீங்க, முதல்ல ஒரு மகனா ஜெயிச்சிட்டீங்க, ப்ரொடியூசரா கன்ஃபார்மா ஜெயிப்பீங்க சார். அடுத்து இந்த விழாவோட நாயகன் ஜெயிக்கிறோம் சார். முதல்ல இந்த நெகட்டிவ்